மஹாராஷ்டிரா தேர்தலில் ஓங்கும் தமிழரின் கை. யார் இந்த captain tamilselvan? மஹாராஷ்டிரா தேர்தலில் சயான் கொலிவாடா அப்படிங்கிற ஒரு தொகுதியில தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு வேட்பாளர் தமிழ்ச்செல்வன் இதற்கு முன்பாக இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த முறை மீண்டும் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. யார் அவர்? தமிழகத்திலிருந்து அங்க எப்படி போனாரு? அங்க அவர் இவ்வளவு செல்வாக்கு பெறுவதற்கான காரணம் என்ன? அந்த மக்கள் மத்தியில இவருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு அப்படின்னு நிறைய விஷயங்களை தான் இதுல பார்க்க போறோம். மகாராஷ்டிரா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இருநூற்றி எண்பத்தி எட்டு சட்டசபை தொகுதிகள் இருக்கு. இந்தியாவினுடைய வணிக நகரமாக அழைக்கப்படும் மகாராஷ்டிராவில எந்த கட்சி ஆட்சி அமைக்குதோ அது நாட்டினுடைய வளர்ச்சியில எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் மகாராஷ்டிரா சட்டசபைக்கு நவம்பர் இருபதாம் தேதி தேர்தல் நடத்தப்படும் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருந்தது. அதன்படி நவம்பர் இருபதாம் தேதி தேர்தல் ஒரே கட்டமாக நடத்தப்பட்டது. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணிக்கு மற்றும் congress தலைமையிலான மகா விகாஸ் அகாதி கூட்டணி இடையே போட்டி நிலவுது. இதனால congress, பாஜக, ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா, உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா, அஜித் பவாருடைய தேசியவாத congress மற்றும் இதர சிறிய கட்சிகள் கடும் சவால்களை சந்திக்க இருக்காங்க. ஆட்சியை பிடிப்பதிலும் தக்க வைப்பதிலும் பாஜக மற்றும் congress கூட்டணி இடையே கடுமையான போட்டி நிலவி வருது. ஆனா தற்போது வரை வந்திருக்கக்கூடியதை பார்க்கும் பொழுது பாஜகவுக்கு தான் இந்த தேர்தலில் அமோக வெற்றி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சயான் கொலிவாடா தொகுதி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியா பார்க்கப்படுது. அங்க தமிழர்கள் வாக்கு தான் பெரும்பான்மை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த இடத்துல யார் ஜெயிக்கணும் அப்படிங்கறத தீர்மானிக்கிறதே தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தொகுதியில தொடர்ந்து இரண்டு முறைய பாஜக தான் வென்றிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் அங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் தமிழ்ச்செல்வன் தான். தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் மகாராஷ்டிரா தேர்தலில் முக்கியத்துவம் பெறுவது தமிழர்களுக்கு ரொம்ப முக்கியமான பெருமையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதுலயும் ரெண்டு முறை இவர் வென்றிருக்காரு. இவர் யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவர் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. புதுக்கோட்டையில தான் இப்பவும் இவருடைய அம்மா அப்பா மற்றும் குடும்பம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி துபாயில வேலை வாங்கி தருவதாக சொல்லி இவரை ஏமாத்தி மகாராஷ்டிராக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அங்க மும்பை ஏர்போர்ட்லயே இவரை விட்டுட்டு அந்த ஏஜென்ட் போயிடுறாரு. இப்படி ஏமாந்துட்டோம் அப்படின்னு வீட்டுக்கு தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏதாவது சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போகணும் அப்படின்ற ஒரு வைராக்கிய முடிவோட இருக்காரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே நிலையத்துல தான் தூங்குறாரு. அதன் பிறகு அங்க கிடைக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்ய ஆரம்பிக்கிறாரு. மும்பை தாஜ் ஹோட்டல்ல தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினப்போ காயமடைந்து உயிருக்கு போராடிட்டு இருந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை கைவண்டியில படுக்க வச்சு மருத்துவமனையில இவர் சேர்த்திருக்காரு. இவருடைய இந்த சேவைக்காக மகாராஷ்டிரா மாநில ஆளுநருடைய பாராட்டையும் விருதையும் பெற்றிருக்காரு. அதே போல தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் பல்வேறு உதவிகளை செஞ்சிருக்காரு. இதனால அங்க இருக்கவங்க தான் இவரை அன்போட captain tamilselvan அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அரசியல்லையும் முன்னுக்கு வராரு. முதல்ல கவுன்சிலர் ஆகிறாரு. அதற்கு பிறகு பாஜக இணைந்த தமிழ்ச்செல்வன் ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டசபை தேர்தலில் சயான் கொலிவாடா தொகுதியில சீட் கொடுக்குறாங்க பாஜக. அதுல வெற்றி பெற்று முதல் முறையாக எம்எல்ஏ ஆகிறார். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் வெற்றி பெற்று பாஜகவோட எம்எல்ஏவா இருக்காரு. இந்த நிலையில மஹாராஷ்டிரா மாநிலத்திலேயே ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் சட்டசபை உறுப்பினராக இருக்கிறது இதுதான் முதல் முறை. இந்த நிலையில பாஜகவுக்கு தான் மகாராஷ்டிரால பெரும்பாலான இடங்கள்ல வெற்றி கிடைத்திருக்கு. அந்த வகையில மூன்றாவது முறையாக தமிழ்ச்செல்வன் எம்எல்ஏ ஆக போறாரு. தற்போது வரை இவரை எதிர்த்து வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய congress வேட்பாளர் கணேஷ்குமாரை விட ஏழாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று இவர் தான் முன்னிலையில் இருக்காரு. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கணேஷும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தொகுதியில congress மற்றும் பாஜக கூட்டணி இல்லாம நேரடியா மோதுறதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முறை இவர் வெற்றி பெற்றா இவர் ஹாட்ரிக் எம்எல்ஏவா மாறிடுவாரு. அதனால இந்த முறை இவருக்கு பாஜக தலைமையில அமைச்சரவையிலேயே இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கு இந்த முறை தேர்தல் பிரச்சாரத்துக்காக இங்க இருந்து நடிகர் சரத்குமார் அங்கு போய் ஹிந்தியில பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவும் சமூக வலைதளங்கள்ல அதிகமா பகிரப்பட்டதை பார்க்க முடிஞ்சது. அதே போல தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai அங்க இருந்தாலும் கூட அங்க இருந்து கொண்டே தமிழகத்திலிருந்து ஒருவர் மகாராஷ்டிராவில் தேர்தலை சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லும் போது, அதுவும் ஏற்கனவே இரண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தவர் அப்படிங்கிறனால அங்கிருந்து annamalaiயும் வாய்ஸ் நோட் மூலமாக இவருக்கு ஆதரவளித்திருக்கிறார். இவருக்காக வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பாஜக தலைவரும் துணை முதலமைச்சருமான தேவேந்திர பட்னாவிஸுக்கு ரொம்ப நெருக்கமானவர் captain tamilselvan அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த முறை அவருக்கு கண்டிப்பா அமைச்சர் போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இவரை பத்தி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கு இப்ப வரைக்கும் அசிஸ்டன்ட் பிஏன்னு யாருமே கிடையாதா. எப்ப வேணாலும் மக்கள் இவரை போய் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இவர் வெற்றி பெறுவதற்கும் மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்றிருப்பதற்கும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழகத்தை சேர்ந்த ஒருவர் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல வெற்றி பெற்று அந்த பகுதியினுடைய வெற்றியை தோல்வியை, குறிப்பாக பாஜகவினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது தமிழகத்துக்கும் தமிழர்களுக்கும் பெருமைன்றதான் பார்க்க முடியுது. இதே போல ஒடிசாவில வி கே பாண்டியன் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தாரோ அதற்கு பிறகு அதில் சில சர்ச்சைகள்லாம் வந்தது, அது வேற விஷயம். இருந்தாலும் அவருடைய பெருமை இந்தியா முழுக்க போய் சேர்ந்ததை போல மகாராஷ்டிராவில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் சட்டசபை உறுப்பினராக இருப்பது தமிழகத்துக்கு பெருமை அப்படின்னு தான் சொல்லணும்.